Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்தியோட்ட வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து போன வீடியோவிலே பார்த்திங்கன்னா பெரிய பறையை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு வேண்டுதல் வைப்போங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச உடனே நம்ம வேண்டுதலை போய் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த பெரிய பறையை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம நினச்சா மட்டும் செய்யவே முடியாதுங்க. அந்த தேவி மனசு வச்சா மட்டும்தான் அந்த வேண்டுதலை வந்து நம்ம வந்து செய்ய முடியும். இந்த பெரிய பறை கொடுக்கறது வந்து எல்லாராலையுமே கொடுக்க முடியாது. விருப்பம் இருக்கிறவங்க வந்து நம்ம பேரை கொண்டு கோயிலில் வந்து நம்ம அட்ரஸ் கொடுத்துட்டு வந்துடணும். கோயிலில் இருந்து சீட் எடுப்பாங்க. யார் பேர் வருதோ அவங்க தான் அந்த வருஷம் பார்த்திங்கன்னா பறை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே பேர் கொடுத்தவங்க பேருமே இன்னுமே வந்து வராமல் இருக்குமா, அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்களாம். போன வருஷம்தான் கொடுத்துருப்பாங்க. அவங்க பேர் பார்த்திங்கன்னா மறு வருஷமே பறை கொடுக்க சொல்லி பேர் வந்துருமா. கோயிலில் இருந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னக்கூட்டியே வந்து பேர் எடுத்துட்டாங்கன்னா அந்த வீட்டுக்காரங்கிட்ட வந்து தகவல் கொடுத்துருவாங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2 மாதத்துக்கு முன்னையே அந்த வீட்டுக்காரங்க ரெடியானால் மட்டும்தாங்க இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலிருந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் இவங்க பேர் இப்போ கொடுக்காங்கல்ல, இந்த வீட்டுக்காரங்க பேர் தான் வந்துருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வீடு இல்லை, இது வந்து பெரிய ரெஸ்டாரண்ட் இருந்ததுங்க. அதை வந்து மாற்றிட்டாங்க. ஏன்னா 2 மாதத்துக்கு முன்கூட்டியே கோயிலிருந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலிருந்து இந்த வருஷம் நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேர் தான் வந்து வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இது வீடு இல்லை, இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்ததுங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து 2 மாதத்துக்கு முன்னக்கூட்டியே வந்து மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு அன்னையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணதுங்க. 2 மாதமாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வேலை நடந்துச்சு. ஏன்னா பறை கொடுக்கறதுக்கு வந்து நிறைய இடம் வேணுங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்கங்க. யார் வேணாலுமே போய் பார்த்திங்கன்னா இது பார்க்க போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குத்தியோட்டம் பார்க்க போகிறவங்களுமே பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோயில் மாதிரி இந்த கட்டியிருக்காங்கல்ல, இந்த மாதிரிலாம் கட்டி 7 நாள் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பூஜை நடக்கும். குத்தியோட்டமும் பார்த்திங்கன்னா இவங்க வந்து 7 நாள் வந்து பண்ணியிருந்தாங்க. 7 நாளுமே வந்து குத்தியோட்டம் வந்து நைட்டில் வந்து நடக்கும். யார் வேணாலுமே பார்த்திங்கன்னா போய் பார்க்க போகலாம். பார்க்க போகிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் வரணுமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பையங்களுமே குத்தியாட்டம் ஆடுறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களையுமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க இந்த குத்தியோட்டம் ஆடுறாங்களே இவங்க எல்லாருக்கும், அப்புறம் இந்த பாட்டு படிக்கிற எல்லாருக்கும், இந்த பூஜை சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்குமே பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்காரங்க வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். சாப்பாடு அவங்க அங்கே தான் சாப்பிடுவாங்களாம் 3 டைமுமே.
ஒரு நாள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கல்யாணம் ஃபங்க்ஷன் நடத்தினாலே எவ்வளோ காசு வேணுங்க. அப்போது இந்த மாதிரி 7 நாள் அப்படிங்கும்போது யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம். அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ காசு ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றும் இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் கட்டின பூவை மறுநாள் கெட்ட மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் சாப்பாடுமே அப்படி தான், யார் போனாலும் இல்லைன்னு சொல்லி வரவே வராதான். ஏன்னா ஒரு சாப்பாடு காலியாகிறதுக்கு முன்னக்கூட்டியே பார்த்திங்கன்னா அடுத்து வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்களாம். இந்த மாதிரி தாங்க எவ்வளோ காசு வேணும். அப்போ பாப்பா பாருங்களேன், இந்த பாட்டு கேட்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பாட்டுக்கு வந்து அப்படியே உட்காந்து மெய் மறந்து அவளை அறியாமலே பார்த்திங்கன்னா தட்டிகிட்டு இருக்கா காலை. இதை வந்து கண்டிப்பாக நான் வந்து அவள் பார்க்கல, வீடியோ எடுக்கிறத பார்த்தானா பண்ண மாட்டா. இந்த பறைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானதே இந்த 2 பசங்களும் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறை கொடுக்குற எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 பசங்களை வந்து விலைக்கு வாங்குவாங்களாம். வீட்டுக்காரங்க வந்து பெற்றவங்ககிட்ட வந்து பேசி அவங்களுக்கு வந்து காசு, தங்கத்தில் செயின் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்களாம். காசு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ பேசுகிறாங்களோ அதை வந்து கும்பபரணி அன்னைக்கு லாஸ்ட்டு இந்த பசங்களுக்கு நிறைய பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பூஜைகள் விசேஷமாகவும் வித்தியாசமாகவும் நிறைய இருக்குங்க. நானாக பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. கும்பபரணி அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா 7வது நாள் இவங்க வீட்டில் வச்சு பார்த்திங்கன்னா அந்த பையங்களுக்கு நிறைய பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து வேல் குத்துவோம்ல, நம்ம வந்து கன்னத்தில் குத்துவோம், இவங்க வந்து வயிற்றுல குத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். வயிற்றுல குத்தி வீட்டில் இருந்து நிறைய பூஜைகள் பண்ணி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்களாம். கோயிலுக்கு போய் தான் அங்கே போய் தான் அந்த வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்களாம். எடுத்துட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா குளத்துல போய் அவங்கள வந்து குளிக்க வச்சுருவாங்களாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பையங்க வந்து அழுகவே மாட்டாங்களாம். இந்த பசங்களுமே பார்த்திங்கன்னா நிறைய விரதம் இருப்பாங்க. இவங்க வீட்டில் எப்படி விரதம் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த பசங்களுமே விரதம் இருக்கணுமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்காரங்க வந்து வீட்டில் வந்து 7 நாளும் வந்து துணி கூட துவைக்க மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்களாம். இங்கே பாருங்களேன், பாட்டுக்கு ஒரே டான்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்பபரணி அன்னைக்கு பார்த்திங்கன்னா கோயிலேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவங்க பேரண்ட்ஸையும் வர சொல்லி கையிலையுமே காசு கொடுத்து இந்த பசங்களுக்கு 2 பேருக்கும் செயின் போட்டு அந்த பையங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சு சந்தோஷமாக அனுப்பி விடுவாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்பபரணி அன்னைக்கு பீமன் ராமன் 2 பேரை கொண்டு வருவாங்க. இவர் கையில் இருக்க பாருங்களேன், இந்த மாதிரி வாழைக்குலை எங்கே கிடைக்குன்னு தெரிலங்க. ரொம்ப குட்டியாக வருஷம் வருஷமே நானுமே பார்த்துருக்கேன், ரொம்பவே குட்டியாக கட்டியிருப்பாங்க. இந்த 5 நிமிஷம் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக எவ்வளோ சுருக்கி சொல்ல முடியுமோ அவ்வளோ சுருக்கி சொல்லியிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்பபரணி அன்னைக்கு லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோயில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கடைகளுமே நிறையா இருந்துச்சு. அதை வந்து நம்ம எல்லா வீடியோலேயுமே வந்து கடைகள் காமிக்கிறதுனால இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து காமிக்கலை.
இது பார்த்திங்கன்னா தேருங்க. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஹைட்டு. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா டவரில் வச்சு தான் இது வந்து பண்ணுவாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வருவாங்க. இது வந்து 11 தேர்கிட்ட கொண்டுட்டு வருவாங்க. இதுவுமே செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னக்கூட்டியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கதகளி எல்லாம் பார்த்து முடிச்சு கோயிலில் வந்து பூ அலங்காரம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோட பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ வந்து இந்த தேவிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடு, அதை வந்து நம்ம வந்து வீட்டில் பண்ணியிருந்தோம். அந்த கும்பபரணி அன்னைக்கு வந்து எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அன்னைக்கு வந்து அந்த டிஷ்ஷு தான் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் அதை வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவே நன்றிங்க. இனிமேலும் சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.